வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மண்யே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய சுத்தாய பரமாத்மனே சர்வரூபரூபாய விஷ்ணவே சர்வவிஷ்ணவே. ஓம் ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்சதே நம விஷ்ணவே விஷ்ணவே சர்வவிஷ்ணவே. ஓம் விஷ்ணவே சர்வவிஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச. சுத்வா தர்மான் அசேஷேன பாவனான் சுப்ரஜா ஈஸ்வரம் சாந்தனம் குருவே வாகாச. யுதிஷ்டிர உவாச்ச.
ஜெகநாதாய நாதாய
ராமலட்சுமண ஜக்கி ஜாய.
நான்
அப்படியே தள்ளு. இங்க எல்லாரும் நில்லுங்க.
நீ வச்சிருக்கியா?
தர்சிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குர. ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகனுடைய சப்ததி மகோத்சவம், ஆனி மகம் அவதார நாள். உலக அதிசயம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் 244 அடி காலத்தால் அழியாமல் என்றென்றும் ஸ்ரீ அகோபிலத்திற்கு புகழ் சேர்த்த வண்ணம் இருக்கும். வைணவம் 14ஆம் நூற்றாண்டில் தொய்வு ஏற்பட்ட போது அதை நிமிர்த்தி தழைத்தோங்க செய்த பெருமை ஸ்ரீ அகோபிலத்து ஆச்சாரியர்களுக்கே உரித்தாகும். வைணவ பெருமையையும் ஆளோலன் நிருசிம்மரை தினசரி கிரமம் தவறாமல் சேவித்து உலகத்தாரை ரட்சிக்கும் மக நட்சத்திரத்தில் தில்லை வளாகத்தில் அவதரித்து மாசிமகத்திற்கு பெயர் பெற்ற புண்ணிய கஷேத்திரத்தில் கும்பகோணம் அகோபில மடத்துக்கு மகான் பீடாதிபதி 46ஆம் பட்டம் ஆச்சாரியராகிய ஸ்ரீமத் அழகிய திருவடிகளில் இந்நாளில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த பாராட்டு மடலை சமர்ப்பிக்கிறேன். தாசன், கல்யாணபுரம், ஈச்சம்பாடி ஆர். கேசவன், அகோபில ஸ்ரீமடம் சிஷ்யன் மற்றும் பாரதிய ஜனதா மூத்த உறுப்பினர் திருமதி டி.எஸ். ராதிகா கேசவன், பாரதிய ஜனதா மூத்த உறுப்பினர், 75ஆம் சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர், கல்யாணபுரம், திருவையாறு வட்டம், தஞ்சை மாவட்டம். கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க aanmeegam power YouTube channel பார்த்து மகிழுங்கள்.
இது அப்படியே அவர்கிட்ட காமிங்க, அப்படியே ஒரு தட்டில்.
திருவையாறு. அப்பவும் அவரை நல்லா வரவேற்று எல்லாம் செஞ்சோம்.
அவன் பேர் சீனிவாசராகவன்னு பேர். நல்ல ஆசு கவி, நிறைய ஸ்லோகமெல்லாம் நன்னா பண்ணுவன். நமக்கு ஆதீனத்தினால அவன்னு சொல்கிறோம், நல்ல பெரிய வித்வான் தான் அவன். அவர்னு சொல்லணுமே தவிர அவனு கூட சொல்லக்கூடாது. இவன் ஒரு 45 பண்ணியிருக்கான்.